அமைஞ்சிடுச்சு. இத்தனை ஆண்டு காலமும் ஒரு கட்சியினுடைய ஒரு பிராண்டா ஒரு சின்னம் இருந்தது இல்லைங்களா?
அப்படி எது வந்தாலும் இது முதல்ல இந்த விவசாயி சின்னம், அது கண்ணா கிசான், அது விவசாயின்னு பேர் வச்சவன் நான் தான். அந்த படத்தை நீங்க பார்க்க முடியாது, அது கோடு போட்டு அதுக்கு திருத்தி கிருத்தி சரி பண்ணவன் நான் தான். அது சின்னத்தை வச்சு சின்னமும் ஒரு வலிமைன்னு வச்சுக்கிட்டா கூட கொண்டு போய் சேர்த்தது நாங்க தான். அது இதுல இருக்கிற உண்மை நிலவரத்தை பார்த்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும். ஊடகவியலாளர்கள் ஒரு விழுக்காடு சட்டசபை அல்லது நாடாளுமன்ற தேர்தல்களில் ஒரு விழுக்காடு வாக்கை பெற்றிருந்தா அந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்தில் முன்னுரிமை கொடுக்கணும்னு இருக்கு, விதி இருக்கு. இப்ப எனக்கு அவசர அவசரமா நீங்க வட மாநிலத்துல இந்த சின்னத்தை ஒரு பெரிய ஒரு அமைப்புக்கு ஒரு கட்சிக்கு எடுத்து கொடுத்திருந்தா கூட அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனா இவர் பிஜேபியில இருந்து பிரிஞ்சு சென்றிருக்காரு இவர். இதெல்லாம் நீங்க நல்லா கவனிக்கணும். வீர ராகவ ரெட்டியோ ஏதோ ஒரு பேர். அவரு கடந்த 21 தேர்தலில் 2 தொகுதியில போட்டிட்டு இருக்காரு. 71 வாக்கு வாங்கியிருக்காரு. அவரு எரிகாற்று உருளை சின்னத்துல, சிலிண்டர் சின்னத்துல. இப்ப எல்லாரும் போல சின்னத்துக்கு விண்ணப்பிக்கணும்னு வரும்போது அந்த காலகட்டத்தில் நான் வெள்ளத்துல ஏற்பட்ட இந்த பாதிப்புக்கு மக்களோடு நின்றுட்டேன், அதை கவனிக்கல. 6 மாசத்துக்குள்ள அந்த சின்னத்தை கேட்டு விண்ணப்பிக்கணும்னு ஒரு கால அவகாசம் இருக்கு தேர்தல் ஆணையத்துல. அப்ப நான் 6 அதுக்குள்ள விண்ணப்பிக்கிறதுக்குள்ள ஒருத்தர் விண்ணப்பிக்கிறாரு. அவசர அவசரமா அது அடுத்த அடுத்த அந்த நிமிடமே கையில் அந்த சின்னத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய தேவை என்ன வருது? மனுக்களை வாங்கி வச்சு தேர்தல் தேதி அறிவிக்கல. மனுக்களை பரிசீலிக்கும் போது எல்லாருக்கும் சின்ன ஒதுக்குற நேரம் வரும்போது, இப்ப எத்தனையோ கட்சிகளுக்கு இன்னும் சின்ன ஒதுக்கல, அண்ணன் வைக்கோல இப்பதான் எங்களுக்கு இந்த ஒதுக்குங்கன்னு கேட்கறாங்க, அண்ணன் திருமாவளவன். அப்ப நீங்க சின்னமே ஒதுக்காத போது படக்குன்னு அவருக்கு இந்த விவசாய சின்னத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அது விவசாயின்னு நான் வச்ச பேரு, அது கண்ணா கிசான், அது அவர் என்ன பேர் வைப்பார் கன்னடத்துலன்னு தெரியாது. அப்ப அந்த சின்னத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இப்போ இதுல என்ன நுட்பமா பாருங்க, அவரு இந்திய கட்சியா ஒரு நேஷனல் பார்ட்டியா பதிவு பண்ணிருக்காருன்றாங்க. பதிவு பண்ணாவே நேஷனல் பார்ட்டி ஆயிரும்னா அப்ப நானு நீங்க ரிஜிஸ்டர் பார்ட்டி தான், ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி இல்லைங்கிற. அவன் ரிஜிஸ்டர் பார்ட்டி தான், அவனுக்கு எப்படி ஒரு சின்னத்தை எடுத்து கொடுத்த? கர்நாடகால நிக்க இந்த தேர்தலுக்கு அவர் எரிகாற்று உருளை தான் வாங்கி, சிலிண்டர் தான் வாங்கிருக்கு. அப்படி ஆந்திராவில நிக்க எரிகாற்று அடுப்பு இருக்குல்ல, அதாவது கேஸ் சிலிண்டர், கேஸ் ஸ்டவ், அது வாங்கியிருக்கு. அப்படி ஒரு கட்சிக்கு 3 சின்னம் எப்படி கொடுத்த? இது எந்த விதியில இருக்கு? கேட்டா முதல்ல வந்துட்டாருங்கிறீங்க. முதல்ல வந்தா வாங்கி வை மனுவை. நாங்க விண்ணப்பிக்கிறதுல யாருமே அதை கேட்கல. கேட்கிறவங்களுக்கு தகுதி இல்லைன்னா முதல்ல வந்தவனு கொடு, அதானே தர்மம், அதானே அறம். நான் 6 தேர்தல் போட்டிட்டு இருக்கேன். சட்டசபை, பிறகு உள்ளாட்சி, உள்ளாட்சியில 2 கட்ட போறோம், இது இடைத்தேர்தல், பை எலெக்ஷன், லோக்கல் பாடி எல்லாத்துலயும் நான் போட்டிட்டு இருக்கேன். பாராளுமன்றம் எல்லாத்துலயும் போட்டி, நாடாளுமன்றம் போட்டிட்டு இருக்கேன். 7 விழுக்காடை தொட்டிருக்கேன். நீ 8 விழுக்காடுக்கு மேல போனாதான் ரெகக்னைஸ்ங்கிற. நான் அங்கீகாரம் பெறதுக்குள்ள குரல் இப்படி தூக்கி போடுற. நீ இந்த வாட்டி கூட அங்கீகாரம் பெற்றிருப்பல, ஏன் தூக்குன?
நான் எளிய பிள்ளைகள், நாங்க போராடி உண்டியல் குலுக்கி பிச்சை எடுத்து சூரட்டி ஒட்டி சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் போது நீ தூக்கி இன்னொருத்தன்ட்ட கொடுக்குற. நீங்க எல்லாம் நீங்க வச்சுக்கிறீங்க, அவன் போட்டியிட மாட்டான். அந்த சின்னத்துல போட்டிட்டாலும் ஒரு இடத்துல கூட அவன் 100 200 ஓட்டுக்கு மேல போக மாட்டான். ஏன் கொடுக்குறப்போ? என்னை சிதைக்கணும், என் வாக்கு விழுக்காட்டை குறைக்கணும்னு தானே நீங்க பண்றீங்க. அது இங்க இருக்கிற பாரதிய ஜனதா தலைமைக்கு ஒன்றும் சம்பந்தம் இல்லையா? இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? கர்நாடகாவில் இருக்கிறவங்க தலைவர் PL சந்தோஷுக்கு இதுக்கு எந்த தொடர்பும் இல்லையா? ஏன் இதை மகாராஷ்டிராவில் கொடுக்கல ஒருத்தருக்கு? ஏன் குஜராத்தில் கொடுக்கல? அரை கிலோமீட்டர் இருக்க கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு கட்சி இல்லை, கடிதத்தாள் கட்சிக்காரனுக்கு எது கொடுக்கணும்? எது கொடுக்கணும்? சின்னத்தை விடு, நியாயத்தை பேசு. ஏன் கொடுத்த நீ? இன்னும் தேர்தல் தேதியை அறிவிக்கல, அதுக்கு எதுக்கு அவனுக்கு எதுக்கு சின்னம்? எதுக்கு சின்னம்? எதுக்கு கொடுத்தீங்க? இவ்வளவு கேள்வி இருக்கு பாருங்க. வரி கட்டணுங்கிறீங்க, டாக்ஸ் காட்டியிருக்கணும். நாங்க 3 முறை எல்லா தேர்தலுக்கும் நாங்க காட்டியிருக்கோம், கணக்கு காட்டியிருக்கோம், எல்லாம் போட்டிருக்கோம். அவர் பொதுக்குழு கூட்டியிருக்காரா, அவர் காட்டியிருக்காரா, நிர்வாகி காட்டியிருக்காரா, இல்ல வரி கட்டியிருக்காரா? ஒண்ணும் இல்லாதவருக்கு எதுக்கு இந்த சின்னத்தை எடுத்து கொடுக்கணும்? எப்படி? இது அநீதி. இதை விட்டுட்டு இங்க இருக்கிற நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல, வர எப்படி நாட்டு? முதல் பாரதிய ஜனதாவுடைய தாமரை சின்னத்தை ஒழிக்கணும். நீங்க பாருங்க, இது தேர்தல் முடிஞ்சோன்னா வழக்கு போடுவேன், எனக்கு நீ பதில் சொல்லணும். பள்ளிக்கூடத்துல இருந்து தேசிய மலர், நாட்டு மலர், தாமரை தாமரை தாமரைன்னு எல்லாரும் படிக்கணும். அது எப்படி ஒரு எலெக்டர் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு சிம்பலா கொடுத்த? ஒரு தேர்தலை நிற்கிற கட்சிக்கு எப்படி அதை சிம்பலா கொடுத்த? நான் கேட்டபோது மயில அது தேசிய பறவைன்னா இது தேசிய மலர் எப்படி கொடுத்த? எப்படி கொடுத்த? ஒன்னு தேசிய மலரா இதை வை, சின்னத்தை எடு. இல்ல சின்னமா அவருக்கு கொடு, தேசிய மலரா வேற வை, ரோஜா, மல்லிகை, கனகாம்பரம், ஏதோ ஒன்ன வை, காலிஃபிளவரை கூட வை. ஆனா நீ எடு. இது அநீதியா இல்ல? நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க ஒருத்தரும்? ஒரு கட்சி பள்ளிக்கூடத்துக்கு நாட்டின் மலர், தேசிய மலர்னு சொல்லக்கூடிய மலரை எப்படி சின்னமா தாங்கி நிக்குது? இதான் ஜனநாயகமா? ஒரு சின்ன பையன் ஒண்ணு கிடையாது. திமுக எத்தனை வருஷம் ஆன கட்சி, அதிமுக எவ்வளவு, பிஜேபி என்ன இவர் தம்பி அருமை சகோதரர் அண்ணாமலையோட கட்சிய 100 ஆண்டத்தோட போது எவனோ ஆரம்பிச்சவன் எவனோ உருவாக்குனவன். தம்பி, இந்த கட்சி நானே மண்ணு மிதிச்சு, நானே மண்ணை குழைச்சி, செங்கல் வச்சு அறுத்து நானா கட்டுற கட்டடம். இது அப்படி கிடையாது. நீ கூட்டணி தேடி அலைகிறீங்க, அவர் கூட்டணி தேடி அலைகிறாரு, இவர் கூட்டணி தேடி அலைகிறார். தமிழ்நாட்டுல ஒரே கட்சி பெரிய கட்சி நான் தான். 40 தொகுதியிலையும் போட்டிடுறவன், 234ஐயும் போட்டிடுறவன். அதெல்லாம் யாரும் பேச மாட்டீங்க. அல்லாடுறீங்களே. மக்களை சந்திக்கிறதுக்கு மக்களை போய் மக்களை நம்பி நிக்க ஒருத்தருக்கு துணிவு இல்லை. இன்னும் யாரு எந்த பக்கம் போறான்னே தெரியல. நோட்டு பேரன், சீட்டு பேரன். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார் ஐயா விஜயகாந்த், அவர் 234 போட்டாரு பாராளுமன்றத்தில், 40 தொகுதியில போட்டார். அதுக்கப்புறம் நான் தான். இதுக்கு முன்னாடி அம்மா ஜெயலலிதா போட்டாங்க 2014. வேற யாருக்கு துணிவு இருக்கு? கேட்டா என்னை அதர்ஸ், இவருக்கு 18, இவருக்கு 22, அவருக்கு 42, 38 விழுக்காடு இதர கட்சிகள். இதர கட்சி எவன்?
என்ன என் பேரையும் என் கட்சி பேரையும் சொல்றதுக்கு அவ்வளவு தீண்டாமை இருக்கு உங்களுக்கு, அவ்வளவு வெறுப்பு இருக்கு. கேட்டா ஒருத்தர் இல்ல, ஒரு நல்ல கட்சியே வரல, நல்ல அரசியல வர விடணும் இல்லையா, விடணும்ல. வந்து நிக்கிறான், சண்டை போடுறான், போராடுறான்னு. இந்த கட்சிகள் மூணையும் பாரு, தனிச்சு நிக்கிற ஒருத்தனையும் பாரு. நான் யாரு? அண்ணாமலை அண்ணாமலையா கட்சி ஆரம்பிச்சிருந்தா அவர் ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க, சீமா நிக்கிற இடத்துல நிக்க முடியுமான்னு கேளுங்க. அப்ப நீ ஆண் மகன் நில்லு, நீ சிங்கம் சொல்லு பாப்போம். எடப்பாடி நிக்க சொல்லுங்க, இல்ல ஸ்டாலின் சொல்லுங்க பாப்போம். இது நான் என் கட்சி, நான் எடுக்க. நான் இப்ப அவரே பேசி பேட்டி கொடுக்குறாரு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் வந்து, ஏங்க அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாதுங்க, தமிழிசை நிக்கிறாங்களா, நிர்மலா சீதாராமன் நிக்கிறாங்களா, அண்ணாமலை நிக்கிறாரா தெரியாது, யாரோ ஒருத்தர் முடிவு எடுக்கணும். அப்புறம் நீங்க தலைவர்ன்றீங்க, இங்க எந்த இடத்துல யார் நிக்கணும் நான் முடிவு எடுப்பேன். ஏன்னா என் கட்சி, அது உங்க கட்சி இல்லை, உங்க முதலாளி வேற எங்கேயும் இருக்காரு, நீங்க ஒரு மேனேஜர், தமிழ்நாட்டுக்கு ஒரு மேஸ்திரி. அதுக்குள்ள அது இதுன்னு சின்னத்தை எடுத்துட்டா எங்க ஊர்ல சொல்லுவான், சீ பொழிச்சிட்டா கல்யாணம் நின்றுமான்னு, 5-6 தாலியை கட்டி விட்டுருவான் அவன். நாங்க அப்படிப்பட்ட ஆளுங்க. சின்னத்தை எடுத்துட்டா எடுத்துரு, எனக்கு எந்த கழுதை கொடுப்பியா, கத்திரிக்காய் வெண்டைக்காய் கொடுப்பியா, குண்டூசி கொடுப்பியா?
சார், இத்தனை வாதம் நீங்க சொன்னது எல்லாமே இந்த வாதங்கள்லாம் கோர்ட்ல முன்வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் சீமானுக்கு இந்த சின்ன ராசி இல்ல.
அது ஒரு நீதிபதி கிட்ட பேச்சு இல்லையே, நான் சோசியம் கேட்டு வரலையே, நீதி கேட்டு தான் வந்திருக்கேன் தம்பி. அவரே ஒரு பார்ட்டி, அவரே ஒருத்தரா சேர்த்திருக்கு அந்த வீரர் ரெட்டி. அவரை ஏன் அவரு அழைக்கல? அவர் சொல்றாரு, நான் இந்த சின்னமே கேட்கலங்க, அவங்களா கொடுத்தாங்கன்னு சொல்றாருல என்கிட்ட. அதை ஒரு தடவை சொல்லுவார்ல. விவசாயி சின்னத்தில் இருக்கல, என் எண்ணத்தில் இருக்கு, உலகம் முழுமைக்கு அன்னத்தில் இருக்கு விவசாயி. நானே விவசாயி, நான் தான் சின்னம். இப்ப என்ன, ஏதோ ஒண்ணு நீங்க கொடுத்தானே தீரணும். ஆனால் நான் சண்டை போடுறேன், நீதிக்காக சண்டை போடுறேன். இந்த அநீதியை இனி இந்த தேர்தல் ஆணையம் செய்யக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கு எடுத்து நீ யாருக்கு வேணாலும் எடுத்து கொடுப்ப வைப்பேன்னா இப்படி. இப்ப எங்க ஐயாவுக்கு வந்து பாமகவுக்கு மாம்பழ சின்னம் வந்து அது அங்கீகாரம் ரத்தாயிருச்சு. ஆனா கேட்டவொடனே மாம்பழத்தை கொடுக்குறீங்க, அது அங்கீகாரம் இல்லாத கட்சி தானே. நானும் அங்கீகாரம் இல்லாத கட்சி, எனக்கு அதை கொடுத்துருக்கணும், முன்னுரிமை கொடுத்துருக்கணும் இல்ல? நான் இல்லைன்னா தான் நீ அவருக்கு கொடுக்கணும். அவர் முதல்ல மனு கொடுத்துட்டாரு. முன்னாடி வந்தவனுக்குன்னா ஆட்சியாளர் உமர் என்ன சொல்றாரு, முதல்ல ஒருத்தன் வந்துட்டான்னா ஒரு கண்ணும் போச்சு, என் கண்ணை கெடுத்துட்டான்னா உடனே தீர்ப்பை சொல்லிடாதரா, அவன் யாரை கண்ணை கெடுத்தான்னு சொன்னானா அவன் வரும்போது அவனுக்கு ரெண்டு கண்ணும் கூட இல்லாம இருக்கலாம்ங்கிறாரு. நீ முதல்ல கொடுத்தவனுக்கு எடுத்து கொடுத்துட்டா இப்ப வரைக்கும் பிச்சை எடுத்து லட்சக்கணக்கான சோறு ஒட்டி வச்சுட்டு ஒட்டாம இருக்கமுங்க சின்னம் இல்லாம. இதெல்லாம் வஞ்சகம் இல்லையா ஜனநாயகத்துல? ஒரு எளிய மகனை ஓட விட மாட்டீங்களே நீங்க எல்லாம் கொளுத்த திமிரோடு பணத்தை கொண்டு அங்கங்க வச்சுட்டாங்கிறீங்க. ஒரே ஆள் நான், நானே வேட்பாளர் தேர்வு பண்ணணும், நானே எல்லாம் இது பண்ணணும், சின்னத்துக்கு சண்டை போடணும்.
ஏன் நீங்க கேட்டா வீர மாதிரி வெறி சம்பம் பேசிக்கிறதா? ஆவி வெறுங்கையோட நிக்கிற என்னை கொல்றதுக்கு பீரங்கி தூக்கிட்டு வர்றது இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். என்ன சின்னம்னாலும் போடுவேன், எனக்கு ஒரு இது கிடையாது. ஆனால் நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல, பதில் சொல்லு, ஏன் கொடுத்தாயின்னு சொல்லு. முன்னாடி வந்துட்டான்னு சொல்றதை நீங்க ஏற்கிறீங்களா? வந்தா அந்த மனு வாங்கி வச்சுக்க. தேர்தலை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் வந்து சின்னம் கொடுத்த? ஒரு கட்சிக்கு 3 சின்னம் எப்படி கொடுத்தாங்கன்னு கேள்வி உங்களுக்கு எழுதா இல்லையா? எப்படி கொடுத்த? அவர் போய் எங்களுக்கு அந்த சின்னத்தை கொடுங்கன்னு அவருக்கு நிக்க, எங்களுக்கு வந்து எங்களோட சேர்ந்து நிக்கிறீங்களா? எப்படி நான் எங்கிட்டு போய் நிக்கிறது?
உச்சநீதிமன்றத்தில்
நாளைக்கு அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்து, டெல்லி உயர் நீதிமன்றம் என்ன சொல்றதுன்னு பார்த்து, நீதிமன்றம் எனக்கு சின்ன வருது வரல, நான் சண்டை போடுறேன்ல, இது பாக்குறவனு தெரியுமா? ஆமா, இது அநீதி நடந்திருக்குன்னு எனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தெரியும்ல. இந்த வாடகை வாய்கள் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஆ போயிருச்சு சின்ன ஐயோ. பல பேரு நான் சாகிறதுல சந்தோஷப்படுறேன். ஆனா உங்களெல்லாம் சாகடிக்காம செத்துருவேன்னு நினைக்கிறீங்களா? நக்கல் உங்களுக்கெல்லாம் நையாண்டி. உங்களுக்கும் உங்க புள்ள குட்டிக்கும் சேர்த்தாண்டா நான் போராட்டிருக்கேன். பைத்தியக்கார டேய், உங்களுக்கும் சேர்த்தா நான் போராட்டிருக்கேன். எனக்கு வந்ததை நான் தாண்டி நிக்கிற ஆண்மையும் வீரத்தையும் என் தலைவன் எனக்கு கொடுத்துருக்கான், துணிவையும் எனக்கு கொடுத்துருக்கான். உங்களை மாதிரி உட்கார்ந்த இடத்துலயே பேசி பிழைக்கிற கோழைகள் இல்லை நான். ஒரு அரைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் அப்படி பேசுறவன் இல்லை. பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி நின்று பேசுறவன்.